ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய அபூர்வமான அமாவாசையை பற்றியும், இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன மாதிரியான கிரகநிலைகளுடைய மாறுபாடுகளானது ஏற்படுது, அதன் மூலமாக பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் என்ன பலன்கள் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றின ஒரு தொடர்ச்சியான வீடியோ பதிவு தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி கன்னிராசி. தமிழ் மாதங்களில் நான்காவதாக வரக்கூடிய மாதம் இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதம் ரொம்பவே புனிதமான ஒரு மாதமாக வந்து கருதப்படுது. அதற்கு முக்கியமான ஒரு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் முழுவதுமே இறை வழிபாடு செய்வதும் ஆன்மீக விழாக்களும் விசேஷங்களும் நிறைந்திருப்பதும் தான். அதில் முக்கியமான ஒன்று தான் இந்த ஆடி அமாவாசை. ஆடியில் வரக்கூடிய அமாவாசை ரொம்ப ரொம்ப முக்கியத்துவத்தை வந்து பெற்றிருக்கிறதுக்கு முழுமையான ஒரு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தட்சிணாயன புண்ணிய காலத்தினுடைய துவக்கம் ஆரம்பிக்கக்கூடிய மாதமே இந்த மாதம் தாங்க. அதாவது இந்த அமாவாசையில விரதம் இருந்து கடைபிடிப்பது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் நம்மளை பார்க்கறதுக்காக பித்ருலோகத்தில் இருந்து புறப்படக்கூடிய மாதம் இந்த ஆடி மாதம். இந்த ஆடி அமாவாசையில தாங்க நம்மளுடைய பித்ருக்கள் வந்து நம்மளுடைய பூலோகத்திற்கு வருவாங்க. அதாவது அப்படிப்பட்ட இந்த ஆடி அமாவாசையில் நம்ம கொடுக்கக்கூடிய தர்ப்பணத்தை அவங்களே வந்து நேரடியாக வந்து ஏற்பதா ஒரு ஐதீகமே இருக்குது. அதனால தான் பன்னிரெண்டு அமாவாசைகளில் நீங்கள் வழிபாடுகள் செய்யாவிட்டாலுமே கூட மிகப்பெரிய அமாவாசையாக பார்க்கப்படக்கூடிய இந்த ஆடி மாத அமாவாசையில் கண்டிப்பாக வழிபாடுகள் செய்யணும். அதாவது உங்களுடைய குடும்பத்தில் உங்களோட வாழ்ந்து மறைந்த முன்னோர்களை வந்து வழிபாடு செய்யணும். கணவனை இழந்த மனைவி, தாய் தந்தை இழந்த மகன் மகள், இவங்க எல்லாருமே இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையில் தர்ப்பணம் கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தர்ப்பணத்தை அவங்க முழு மனதோடு வந்து ஏற்றுக்கிட்டு உங்களுக்கு ஆசீர்வாதம் வந்து கொடுப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் நீங்கள் தர்ப்பணம் கொடுப்பதை தவிர காகத்திற்கு சாதம் வைப்பது, அன்னதானம் கொடுப்பது, இது போன்ற விஷயங்களை எல்லாம் செய்வதால் இன்னுமே கூடுதலான ஒரு பலன்களை வந்து பெற முடியும். இந்த நிலையில ஆடி அமாவாசையில ஏற்படக்கூடிய கிரக நிலைகளுடைய மாறுதல்கள் எப்படி இருக்கு அப்படின்றத பத்தி நம்ம இந்த பதிவுல தொடர்ந்து பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி அமாவாசையை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த அமாவாசைக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள்ல முக்கியமானதாக பார்க்கப்படக்கூடியதுன்னா ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி அன்று சிம்ம ராசியில புதனுடைய வக்ர பெயர்ச்சி. அதைத் தொடர்ந்து ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அன்று சூரியன் சிம்மத்துல வந்து பெயர்ச்சியாகிறாரு. அதாவது சூரிய பகவான் தன்னுடைய சொந்த வீடான சிம்மத்துல வந்து பெயர்ச்சியாகக்கூடிய மாதம் ஆவணி மாதத்தினுடைய தொடக்கமாகவும் இருக்குங்க. ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி அன்று கடகத்துல புதனுடைய பெயர்ச்சி. ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று சுக்கிர பகவான் கன்னியில மாற்றம். ஆகஸ்ட் இருபத்தி ஆறுல மிதுனத்திற்கு செவ்வாயினுடைய பெயர்ச்சி.
ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதுல கடகராசியில புதனுடைய நேர்மறை நகர்வு அப்படின்னு நிறைய கிரகங்களுடைய மாறுதல்களானது ஏற்பட இருக்கு. அதாவது இந்த கிரகநிலைகள் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு விதமான தனித்துவத்தோடு வந்து காணப்படும். அதனால தான் நம்முடைய வாழ்க்கையிலையும் நிகழக்கூடிய பலன்களும் அப்படியே இருக்கு. அந்த வகையில் ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி, அதாவது அமாவாசைக்கு பிறகு என்னென்ன கிரகங்களுடைய மாறுதல்கள் இருக்கு அப்படின்றதையெல்லாம் தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாறுதல்களுக்கு ஏற்ப என்ன மாதிரியான பலன்களை கன்னிராசி நேயர்கள் அடைய போறாங்க அப்படின்றத பற்றி தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கான பலன்கள் என்ன அப்படிங்கிறத வந்து தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உழைப்பினால் வாழ்க்கையில் வளம் பெறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இங்கே தான். அதாவது இவர்கள் உணவிற்கு முக்கியத்துவம் அளிப்பவர்களாகவும் வந்து காணப்படுவாங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு அமாவாசைக்கு பிறகு எல்லா விஷயத்திலும் கவனமாக இருக்கணும் அப்படின்னு தாங்க அறிவுறுத்தப்படுது. இந்த அமாவாசைக்கு பிறகு கிரகங்களுடைய சஞ்சாரங்களை பார்க்கையில சுக்கிரனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு பணவரவுகளை எல்லாம் அதிகப்படுத்தி கொடுக்கும். மேலும் பேச்சினுடைய இனிமை, சாதுரியம் இவற்றால எடுத்த காரியங்கள் எல்லாமே வந்து கைகூடி வருங்க. புண்ணிய காரியங்கள்ல உங்களுக்கு நாட்டமானது அதிகரிக்கும். அதனோடு தந்தையோட மட்டும் கொஞ்சம் அனுசரித்து போங்க, அது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதன் மூலமா வர வேண்டிய லாபங்கள் மட்டும் கொஞ்சம் தாமதப்படும். ஸோ இது போன்ற விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய கன்னிராசி நேயர்களாக இருக்கீங்கன்னா அமாவாசைக்கு பிறகு அப்படிப்பட்ட லாபத்தை வந்து பெறுவதற்கு கொஞ்சம் கடினமாக வந்து பணியாற்ற வேண்டியிருக்கும். ஸோ கஷ்டத்தை எல்லாம் பார்க்காம தொடர்ந்து உங்களுடைய வேலைகளை மட்டும் செய்துட்டு வாங்க. அதே நேரம் புதுசாக ஆர்டர்கள் வந்து கிடைக்கணும் அப்படின்னா அதுலேயும் வந்து தாமதம் ஏற்படும். இதனால் இது போன்ற விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்பட்டுக்கோங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்குங்க. மேலும் கன்னிராசி நேயர்களே, உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் எதிர்பார்த்த பலன்களை தராமல் போகலாம். ஸோ இதன் மூலமாக வீண் அலைச்சல், மன உளைச்சல் எல்லாமே வந்து ஏற்பட இருக்கு. ஆனாலுமே கூட உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களாம் உங்களுடைய ஆலோசனைகளை கேட்டு தான் வந்து எதையும் செய்வாங்க. ஸோ உங்களை மீறி அங்கே எதுவும் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. கணவன் மற்றும் மனைவிக்கு இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் வந்து நீங்கள் ஆரம்பிச்சிடுங்க. அதே போல் உங்களுடைய பிள்ளைகளையும் நீங்கள் அனுசரித்து போங்க, அதுவும் உங்களுக்கு நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் எல்லா விதமான விஷயத்திலுமே முழு கவனத்தோடு நீங்கள் ஈடுபடுவது உங்களுக்கு நிறைய நன்மைகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். ஆனால் இந்த அமாவாசைக்கு பிறகு கன்னிராசி நேயர்களை நீங்கள் பயப்படவே தேவையில்லாத ஒரு விஷயம் என்னன்னா பணம் தாங்க. ஏன்னா இந்த டைமில் உங்களுக்கு பண வரவு வந்து எதிர்பார்த்தபடி கண்டிப்பாக இருக்கும். அதனால் நீங்கள் கவலையே பட வேண்டாம். கலைத்துறையில் இருக்கக்கூடிய கன்னிராசி நேயர்களாகிய உங்களுக்கு மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பழியானது உங்களுக்கு ஏற்படலாம். ஸோ நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்துட்டீங்க அப்படின்னா இது போல் பிரச்சனைகளில் வந்து மாட்டிக்காமல் இருக்க முடியும். அதே நேரம் நீங்கள் கவனமாகவும் இருங்க. தொழில் தொடர்பான அலைச்சல்கள் அப்படிங்கிறது இந்த டைமில் கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்கும். ஆனால் உங்களுக்கு பண வரவு திருப்திகரமாக இருக்கிறதுனால இதை எல்லாமே நீங்கள் பொருட்படுத்திக்க மாட்டீங்க.
அலைச்சல் உங்களுக்கு அதீத அளவில் நன்மைகளை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் மற்றவர்களுடைய கருத்துக்களுக்கு நீங்கள் மதிப்பு கொடுத்து நடந்துக்கோங்க, அது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. அரசியல் துறையில் இருக்கக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கெல்லாம் வரக்கூடிய அமாவாசைக்கு பிறகு பணிச்சுமையானது அதிக அளவு இருக்கும். ஸோ கூடுதலான பணி சுமையை ஏற்க வேண்டிய சூழ்நிலையில தான் இருக்க போகிறீங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தயாராக இருந்துக்கோங்க. அதே நேரம் மேலிடத்திடம் உங்களது கருத்துக்களை வந்து தெரிவிக்கும் பொழுது நீங்கள் கவனமாக வந்து பேசணும். பேசக்கூடிய வார்த்தைகளை வந்து கவனத்தை செலுத்துங்க. மேலும் இந்த முறை வீண் அலைச்சல், தடை, தாமதம் போன்ற எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு ஏற்படும். அதனால் முற்றிலுமாக கன்னிராசி நேயர்கள் வந்து கவனத்தோடு இருப்பது அவசியம். மேலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது அமாவாசைக்கு பிறகு புதுசாக ஏதாவது முயற்சிகள் செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதை செய்ய வேண்டாம், தள்ளி போடுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. ஏன்னா நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்காது. கிரகநிலைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமில்லாத நிலையில் இருக்குது. முடிந்த அளவுக்கு இந்த டைமில் வந்து அதையெல்லாம் ஒத்தி வச்சுக்கோங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நீங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னா அதிக ஈடுபாட்டோட படிக்கணும். உங்களுடைய கவனத்தை வந்து சிதற விடக்கூடாது. இருந்தாலுமே கூட மாணவர்களாகிய உங்களுக்கு இந்த டைமில் வீண் அலைச்சல் போன்றவைகள் எல்லாம் அதிக அளவு வந்து ஏற்படுங்க. மேலும் உத்திரம் இரண்டு, மூன்று மற்றும் நான்காம் பாதங்களை உடைய கன்னிராசி நேயர்களுக்கு அமாவாசைக்கு பிறகு வீண் கவலைகளானது அப்பப்போ ஏற்பட்டு விலக ஆரம்பிக்கும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கள் கண்டிப்பாக கவனத்தை வந்து செலுத்திக்கோங்க. மேலும் சொத்து தொடர்பான விவகாரங்கள் கூட தாமதப்படும். இந்த ஆடி மாதத்துல உங்களுக்கு பக்தியில நாட்டமானது அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. நெருங்கிய நண்பர்களிடம் கூட மனஸ்தாபங்களானது ஏற்படலாம். ஸோ கவனமாயிருங்க. அஸ்தம் நட்சத்திரத்தை உடைய கன்னிராசி நேயர்களுக்கு அமாவாசைக்கு பிறகு தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களா இருக்கீங்கன்னா பார்ட்னர்கள் மற்றும் வாடிக்கையாளர்களை நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போகணும். அதுதான் உங்களுக்கு நல்ல பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு வேலை பளு அப்படிங்கிறது அதிகமாக ஏற்படுங்க. ஏற்பட்டாலுமே கூட எப்படியாவது அதை செய்து முடிச்சிடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் அதை செய்து முடிப்பீங்க. சித்திரை ஒன்று மற்றும் இரண்டாம் பாதங்களை உடைய கன்னிராசி நேயர்களுக்கு அமாவாசைக்கு பிறகு குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களோட ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வாக்குவாதமானது ஏற்படும். அதனால் கவனமாக இருங்க. குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன மனஸ்தாபங்களானது அப்பப்போ தோன்றி மறைய ஆரம்பிக்கும். சகோதரர்களிடம் கூட கருத்து வேற்றுமைகளானது ஏற்படலாம். மேலும் வெளியூர் பயணங்கள் அடிக்கடி போயிட்டு வர சூழ்நிலையானது உங்களுக்கு இருக்கும். இந்த மாதம் முழுவதுமே என்ன மாதிரியான கிரகநிலைகள் இருக்குது, என்ன மாதிரியான பலன்களை அமாவாசைக்கு பிறகு கன்னிராசி நேயர்கள் வந்து அடைய போறீங்க அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் உங்களுக்கு இன்னுமே சிறப்பாக இருக்கணும், ஏற்படக்கூடிய தடை தாமதங்கள் எல்லாம் விலகணும், பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாம் கண்டிப்பாக இந்த பதிவில் சொல்லக்கூடிய எளிமையான பரிகாரத்தை மட்டும் செய்துக்கோங்க. அதே போல் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யும் பொழுது உங்களுடைய மனதில் அதீத நம்பிக்கையானது இருக்கணும். ஆன்மீக சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எது ஈடுபட்டாலுமே கூட நம்பிக்கையோடு செய்தீங்க அப்படின்னா அதற்கான பலன் உங்களுக்கு இரட்டிப்பாக கிடைக்கும்.
எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரமாக புதன்கிழமைகள்ல அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வத்தை நீங்கள் வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் எல்லாமே நீங்கி நிம்மதியானது பிறக்கும். கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர ஆரம்பிக்கும். அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய முக்கியமான நாட்களில் சந்திராஷ்டம நாட்களாக கன்னிராசி நேயர்களுக்கு இருக்கக்கூடியதுன்னா இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்து ஆகிய ரெண்டு நாட்கள் தாங்க. இந்த ரெண்டு நாட்கள்லையும் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய அதிர்ஷ்டகரமான கிழமைகளாக பதினெட்டு மற்றும் பத்தொன்பது காணப்படுது. அன்றைய தினத்தில் முக்கியமான முடிவுகள், விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் செய்துக்கலாம். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.